நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
வணக்கம், ஆர் முரளியின் iPower TV YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
சிவாய நமக. தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. சிவாய நமக. வருகின்ற மகா சிவராத்திரி முன்னிட்டு நாம் பல விஷயங்களை ஏற்கனவே போன வீடியோவில் பார்த்தோம். ஷடாரண்ய தலங்கள் குறித்து பார்த்தோம். அடுத்ததாக வாலாஜா ஒட்டினாற்போல் திருமலைச்சேரி என்ற திவ்ய தலத்தை இப்போது பார்ப்போம். வாலாஜாப்பேட்டையிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் பாலாற்று கரையில் திருமலைச்சேரி என்னும் அற்புதமான கிராமம் உள்ளது. ஒரு காலத்தில் மிகவும் சிறப்புடனும் சீருடன் வள இருந்த கிராமம். அந்த திருமலைச்சேரி கிராமத்தில் சோமநாதேஸ்வரர் கோவில் என்ற அற்புதமான கோவில் உள்ளது. இது சோமன், அதாவது சந்திர பகவான் பூஜித்த அற்புதமான திருத்தலம். இந்த கோவிலில் மிக பழமையான ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு கால பழமையான கோவில். இந்த கோவில் வந்து நான் ஏற்கனவே சொன்னபோது சோமன் சந்திரன் பூஜையினால் சோமநாதேஸ்வரர் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. எப்படி குஜராத் மாநகரில் சோமநாதபுரம் எப்படி உள்ளதோ அதே போல் இந்த கோவிலும் ஒரு காலத்தில் மிக பிரம்மாண்டமாக அமைந்தது. கம்பன் உடையார் என்பவர் தான் இந்த கோவிலை மீண்டும் புனருத்தாரணம் செய்தார். அந்நாளில் பிரம்மோற்சவம் காலகட்டத்தில் பத்து நாட்கள் உற்சாகமாக வெகு விமர்சையாக விழாக்கள் நடைபெறும். சுவாமி புறப்பாடப்போ நாதஸ்வர கச்சேரி ப்ளஸ் இந்த சுவாமிக்கு முன்னாடி நடனமாடக்கூடிய பெண்கள் ப்ளஸ் இந்த கோவிலுக்கு வந்து பல கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றுள்ளது. இந்த கோவிலில் பிரம்மோற்சவத்து காலகட்டத்தில் எல்லா நாட்களிலும் சுவாமி உற்சவம் நடைபெறும். இது வாலாஜாப்பட்டி வரை இல்லை மக்கள் எல்லாம் சென்று அங்கு தரிசிப்பார்கள். பிரம்மாண்டமான அமைப்பு கொண்ட இந்த கோவில் மூலவர் சோமநாதேஸ்வரர், மூலவர் விமானம் முழுவதும் கற்களால் ஆனப்பட்டது. அந்த மூலவர் விமானத்தில் கலசம் கூட கற்களால் ஆனப்பட்டது. இது சோழ காலத்து பின்னணியை கொண்ட கோவிலாகும். ஆனால் இடையிலே இந்த கோவில் மாற்று மதத்தாலோ அல்லது அந்நிய சக்தியினாலோ இந்த கோவில் இடிக்கப்பட்டு முழுவதும் சேதமடைந்தது. மீண்டும் விஜயநகர சாம்ராஜ்யத்தை சேர்ந்த கம்பண்ண உடையார் என்பவர் திருப்பாற்கடல் கோவிலுக்கு வரும்போது திருமலைச்சேரி கோவிலுக்கு வந்து தரிசனம் செய்து இந்த கோவிலை புனருத்தாரணம் செய்துள்ளார். இந்த கோவிலுக்கு சொந்தமான விளைநிலங்கள் உள்ளது. இந்த கோவிலுடைய சிலை கூட வெளிநாட்டுக்கு கடத்தப்பட்டு ஆஸ்திரேலியா நாட்டு கடத்தப்படும் போது விமா சென்னை விமான நிலையத்தில் அதிகாரிகள் பிடிபட்டு இன்றும் அங்கேயே உள்ளது. இது கொண்டு வருவதற்கு அந்த பகுதி மக்கள் பல முயற்சிகள் எடுத்து இதுவரை கிடைக்கப்படவில்லை. இந்த கோவிலில் மகா சிவராத்திரி நாம் தரிசிக்க வேண்டிய கோவிலாகும். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசால் ஒரு கோடி ரூபாய் திருப்பணி பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ந்து நடைபெற்றது. ஆனால் போதுமான நிதி இல்லாததால் திருப்பணி நின்று நின்று போய்விட்டது. பெரும்பாலும் எழுபத்தஞ்சு சதவீத பணிகள் முடிவுற்றும் இன்றும் சில ஒரு சில பணிகள் மட்டுமே தான் நிலுவையில் உள்ளது. ஆகவே இதை இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள் திருப்பணி விரைவில் நடத்திடவும் மகா சிவராத்திரி அன்று அற்புதமாக தரிசிக்க வேண்டிய திரு ஆலயமாகும். இங்கு சித்தர்களிலே மிக முக்கியமான தேரையர் என்று சொல்லக்கூடியவர் தவமிருந்த ஊர். அந்த முனி அந்த ரிஷியை அந்த சித்தரை பற்றி ஏற்கனவே நாம் கேள்விப்பட்டிருப்போம். அவர் தலையை பிளந்து கபாலத்தை பிளந்து ஒரு ராஜாவுக்கு மூளையில் இருந்த ஒரு பூச்சி வடிவிலான தேரையை எடுத்து வெளியே போட்டதால் அவருக்கு தேரையர் என்று அழைக்கப்பட்ட அவர் இங்கு சமாதியான இடம் சமாதியான இடம் என்று சொல்லுகிறார்கள். அவர் இங்கே வந்து தியானம் செய்ததாகவும் சொல்லுகிறார்கள். ஆகவே இந்த கோவிலை தரிசித்தால் நீண்ட தலைவலி நீண்ட நாட்கள் தலைவலி உள்ளவர்கள், தலைக்கு உள் பல்வேறு வியாதிகள் உள்ளவர்கள் அல்லது தலை சம்பந்தமானது முதுகெலும்பு சம்பந்தமானவர்களை இந்த கோவிலை தரிசித்தால் அந்த வியாதிகள் அற்றே போயிடும் என்று பெரியவர்கள் கூறுகிறார்கள். அவசியம் தரிசிக்க வேண்டிய அற்புதமான திருக்கைலாயம். திருக்கைலாயம் சென்ற பலன் இதற்கு கூட உண்டு. ஆகவே திருமலைச்சேரியை தவி தரிசிப்போம். நாம் நம்முடைய புண்ணியத்தை தேடிக்கொள்வோம். சிவாய நம.